வீடு. அந்த வீடு கிடையாது, பிரம்ம பாபா வீடு கிடையாது. இது அதே மாதிரி ஒரு பணக்கார வீடு. பணக்கார வீட்டில் அவங்களும் ஒரு சாது சன்னியாசியை கூப்பிட்டு இப்படி கிருஷ்ணர் பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு திருடன் வந்திருக்கான். திருடன் வந்து என்ன பண்ணுவான், அந்த வீட்டில் ஏதாவது ஒன்று திருடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தானே வருவான். ஒரு ரூமில் கிருஷ்ணர் பற்றின கதைகள் போயிட்டு இருக்கு. இவன் ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது திருட முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். தேடி தேடி பார்க்குறான். அவன் கண்ணுக்கு ஒன்றுமே கிடைக்கல. சரி, ஒன்றுமே கிடைக்கலையே, என்னடா பண்ண, சரி அந்த கதையாவது போய் கேட்போம், கதை முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடாவது போடுவாங்க, போய் சாப்பிட்டுட்டாவது வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்கான். அப்போ உட்காந்துருந்தோன்னா அப்போ அந்த சாது சன்னியாசி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிருஷ்ணரோட வர்ணனையை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் எப்படி இருப்பார் அப்படின்னா, தங்க கிரீடம் வச்சுருப்பாரு, அதில் ஒரு மயிலிறகு இருக்கும், ஒட்டியாணம் போட்டிருப்பாரு, கையில் வளையல் போட்டிருப்பாரு, நிறைய நகை போட்டிருப்பாரு, அப்படிலாம் வர்ணனை பண்ணுறாரு. அவர் வந்து மஞ்சள் கலரில் பட்டாடை அணிஞ்சிருப்பார். அவருடைய அண்ணன் பலராமன், அவரும் இப்படி நிறைய நகையெல்லாம் போட்டிருப்பாரு, அவர் வந்து ப்ளூ கலரில் பட்டாடை அணிஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ அந்த திருடனுக்கு ஒரு யோசனை வருது. அப்போ இவங்களை வந்து பிடிச்சிட்டா நம்ம இவங்ககிட்ட வந்து நிறைய நகை திருடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாரு, இவங்க வந்து மாடு மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். மாடு மேய்க்க ரெண்டு சிறுவர்கள் வந்து காட்டுக்கு தனியாக போகிறாங்களா, அப்போ நம்ம இவங்களை போய் பிடிச்சிட்டா நம்ம நிறைய நகை திருடலாம். சரி, இந்த யோகா வந்து முடியட்டும், நம்ம அந்த சாது சன்னியாசி வீட்டில் போய் அந்த ரெண்டு சிறுவர்கள் எங்கே போனாங்கன்னு சொல்லி கேட்போம்னு சொல்லிட்டு அந்த சாது சன்னியாசியவே தொடர்ந்து இந்த திருடன் போகிறான். அவங்க வீட்டில் போய் கேட்குறான். அந்த கிருஷ்ணர்னு சொன்னல ஆமாம், பலராமன் சொன்னல ஆமாம், அந்த ரெண்டு சிறுவர்களும் எங்கே மாடு மேய்க்க போனாங்க எனக்கு சொல்லு. அப்போ என்னடா இவன் முட்டாள் மாதிரி இப்படி கேள்வி கேட்கானே, இவன்ட்டு இல்லைன்னு சொன்னால் அவன் புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை. அப்போ நீ வந்து அவன் எங்கே போனான் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கி அந்த அவன்கிட்ட திருடி திருடினதில் பாதி உனக்கு நான் தர்றேன் அப்படி சொன்னோன்னே இவர் வந்து இவன்கிட்ட தப்பிக்க முடியாது. அப்போ நம்ம ஏதாவது ஒரு இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வடக்கு திசையை நோக்கி போனால் அந்த திசையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரிய பெரிய மலை இருக்கும், மலை பக்கத்தில் நிறைய வயல் இருக்கும், அப்படி அந்த ஒரு காடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அடையாளம் சொல்கிறான். அப்போ அப்படியா, சரி நான் போய் திருடிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த திருடனும் போகிறான். ரொம்ப தூரம் போய் போய் பார்க்குறான். அவன் சொன்ன அடையாளத்தில் காணலை. அவர் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் ஒரு இடத்த பார்க்குறான். ஒரு மலை பக்கத்தில் பார்க்குறான், அருவி இருக்குது, பெரிய காடு இருக்குது, வயக்காடு இருக்குது, எல்லாமே இருக்குது, கடல் மட்டும் இல்லை. அப்போ எல்லாம் இருந்த உடனே சரி அப்போ இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் வருவார், நம்ம போய் கப்புன்னு அந்த சின்ன பிள்ளைங்க தானே வரோம், நம்ம கப்புன்னு பிடிச்சி திருடிடலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாரு, காலையில் தானே வருவாங்க மாடு மேய்க்கிறதுக்கு, இவன் நைட்டே போயிடுறான். நம்ம வந்து ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்மளை பார்த்தோன்னே பயந்துடக்கூடாது, நம்ம வந்து மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, மரத்தில் இருந்தால் தூங்க முடியாதுல்ல, அப்போ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நினச்சிக்கிட்டே இருக்கான். கிருஷ்ணர் இப்படி இருப்பார், அவர் வந்து மஞ்சள் கலரில் ட்ரெஸ் போட்டிருப்பாரு, அவர் அண்ணன் ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, இப்படி கிரீடம் வச்சுருப்பாங்க, புல்லாங்குழல் ஊதிட்டே வருவாங்க அப்படி நைட்டு ஃபுல்லாக அந்த கிருஷ்ணரையும் பலராமையும் நினச்சிக்கிட்டே இருக்கார். அவனை அறியாமையே பக்தி செஞ்சுட்டே இருக்கார். அப்படி இருப்பார் இருப்பார் நினச்சி நினச்சி செஞ்சிட்டு இருக்காரு.
அப்புறம் காலையில் 6 மணிக்கு பொழுது விடியுது. பொழுது விடியும் போச்சுல ஒரு புல்லாங்குழல் இசை கேட்குது. கிருஷ்ணர் வந்துட்டார், இசை கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வர்றான். அப்போ ரெண்டு பேரும் வர்றாங்க. 3 மாடாக எடுத்துகிட்டு வர்றாங்க, மேய்ச்சிட்டு வர்றாங்க. அப்போ இந்த இவர் திருடன் பக்கத்தில் போகிறான். பக்கத்தில் போனோன்னா கத்தியை காமிச்சு மிரட்டி, ஏ நான் நீங்கள் ரெண்டு பேரும் நகையெல்லாம் கழட்டுங்க அப்படின்னு சொன்ன அப்படியே மிரட்டுறான். அப்படி மிரட்டினோடனே அந்த கிருஷ்ணர் வந்து பயப்படுறாரு. பயப்பட்ட மாதிரி நடிக்கிறார். ஐயோ நீ என்ன கொன்னுடுவியா, ஐயோ கொல்லாத, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அது இனிமையாக தானே பேசுவார். பேசினோடனே அந்த திருடனுக்கு அந்த அவங்கள மிரட்டுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அப்போ எனக்கு உங்களை மிரட்டுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது, ஒன்று பண்ணலாம், நீங்களாவே கழட்டி கொடுத்துட்றீங்களா, நான் உங்களை அடிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், உங்களை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கீங்க, இனிமையாக பேசுகிறீங்க, எதுக்கோ உங்களை என்ன மிரட்டுறதுக்கே எனக்கு ஐடியா வரல, ஆனால் நீங்களாவே கழட்டி கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் கேட்குறான். அதனால சரி நானே கழட்டி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் நகையை கழட்டுறாரு. நகையை கலத்தினோடனே அந்த திருடனுக்கு வந்து அந்த கிருஷ்ணர் நகை இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. ஏய் நீ நகையெல்லாம் கலத்துனன்னு ஒரு மாதிரி இருக்கு, நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்க, உங்கள் அம்மா வேற உன்னை திட்ட போகிறாங்க. இவங்க அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க. அப்போ தான் திருடனுக்கு கோவம் வருது, இவ்வளோ அழகான குழந்தைய இவ்வளோ நகையை போட்டு தனியாக அமைச்சிருக்காங்களே இவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மேலேயும் கோவம் வருது. எனக்கு நகை வேண்டாம், நீயே வச்சுக்க, எனக்கு என்னவோ தெரில, உன்னை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை பார்த்தே கண்ணுலேருந்து எனக்கு தண்ணியாக வருது, எனக்கு அந்த அளவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீயே வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எங்கள் வீட்டில் நிறைய நகை இருக்குது, நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் இவன் வந்து திருடனா நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான். அந்த சாது சன்னியாசி வீட்டுக்கு பேசினபடி போகிறான். நகையை திருடினதுல பாதி உனக்கு தரேன்னு சொன்னோம்ல, அந்த பாரு, அந்த புக்கில் சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கா பாரு அப்படின்னு சொல்கிற. ஆமாம் எல்லாமே இருக்குது, அந்த கிரீடம் இருக்குது, புல்லாங்குழல் இருக்குது, ஒட்டியானம் இருக்குது, கொலுசு இருக்குது, எல்லாமே அதில் இருக்கிற மாதிரியே இருக்க. அப்போ நீ எங்கே திருடிட்டு வந்தா? கிருஷ்ணர் பலராமட்ட தான் எடுத்துகிட்டு வந்தேன், நீ தானே சொன்னா வடக்கு திசையில் இப்படி இருப்பாருன்னு, அதை நான் போனேன், அது எனக்கு அவர் வந்து 3 மாடு மேய்ச்சிட்டு வந்தார் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவருக்கு நம்பிக்கையே இல்லை. எப்படி இவன் கிருஷ்ணர் பார்த்துருப்பான், எனக்கு இவன் அந்த திருடை வேற எங்கேயோ திருடிட்டு வந்துட்டான் போல அப்படின்னு அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. இல்லை உண்மையான கிருஷ்ணர் தான் நான் எடுத்தேன், நீ வேணா வான்னு ஒன்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசியை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கிருஷ்ணர் காலையில் தான் வருவார், நம்ம நைட்டு ஃபுல்லாக அங்கே இருப்போம், நான் நேற்றே பழகிட்டு வந்து கிருஷ்ணர் அதனால் என்னை பார்த்தா பயப்பட மாட்டாங்க, உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, நீ கொஞ்சம் ஒளிஞ்சு இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி அந்த சன்னியாசியும் ஒளிஞ்சு இருக்கிறாரு. காலையில் அதே மாதிரி புல்லாங்குழல் இசை கேட்குது. உனக்கு கேட்குதா புல்லாங்குழல் இசை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இல்லை எனக்கு கேட்கலையே, உனக்கு மட்டும் எப்படி கேட்குது? இல்லை அழகா இவ்வளோ பக்கத்தில் கேட்குதே, உனக்கு எப்படி கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு கேட்குது, இன்னும் கிருஷ்ணர் பலராமா வந்துட்டாங்க, 3 மாடு எடுத்து மாடு போட்டுட்டு வரார் பாரு. அப்போ அந்த சன்னியாசி கண்ணுக்கு எதுவுமே தெரியல. அப்போ எனக்கு தெரியல, உனக்கு மட்டும் எப்படி தெரியுது, நீ போய் சொல்கிற அப்படிங்கிற. இல்லை உண்மையிலே வர்றாரு, நீ சொல்கிற மாதிரி அப்படியே ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே தான் வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னே இவர் கிருஷ்ணர்கிட்ட இந்த திருடன் போகிறான். போனதுக்கப்புறம் நீ பாரு இவ்வளோ அழகாக இருக்கிற, நீ மறுபடியும் நகையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டியா? ஆமாம் எங்கள் அம்மா மறுபடியும் எனக்கு போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீ என் கண்ணுக்கு தெரியுற, ஆனால் அந்த சன்னியாசி கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதியே. ஆமாம், நீ என்ன நம்புனல்ல, அதனால நான் உன் கண்ணுக்கு தெரியுறேன், அவன் கண்ணுக்கு தெரியலை. இப்போ நீ என் கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த சன்னியாசி கண்ணுக்கு தெரியல அப்படின்னா அப்போ நான் பொய் சொல்கிற மாதிரி ஆயிரும்ல. அப்போ நீ ஏதாவது பண்ணி அவர் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி இரு, அப்போ தானே அவன் என்ன நம்ப, இல்லைன்னா நம்ப மாட்டான் அப்படி சொன்னோன்னா அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, சரி அப்போ அவன் நம்பிக்கையே இல்லை, அப்போ ஒன்று பண்ணலாம், ஒரு கையில் நீ அந்த சன்னியாசியை பிடிச்சிக்க, இன்னொரு கையில் நீ என்ன பிடிச்சிக்க, அப்போ உன்னோட நம்பிக்கைன்னு அந்த வைப்ரேஷன் அந்த பரவும், அப்போ அவர் கண்ணுக்கு நான் தெரிவேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்ன மாதிரி அவர் கையை பிடிக்கிறாரு, ஒரு கையில் கிருஷ்ணர் கையை பிடிக்கிறாரு. அப்போ அவருக்கு காட்சி கிடைச்சிருது. அந்த சாட்சாத்காரம் சிவன் தான் கொடுத்துருப்பா. இது பக்தியில் உள்ள கதை. இது வந்து என்னது அப்படின்னா நம்பிக்கை. இறைவன் மேலே நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அப்போ நம்மளுக்கு அனுபவம் ஆகும். நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் சும்மா நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு துளி கூட அனுபவமே ஆகாது. நம்பிக்கையே இருந்தாக்கி எப்படி கிருஷ்ணர் இப்போ கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருக்கு எப்படி அந்த சாட்சாத்காரம் கிடைச்சிச்சு? அது வந்து சாட்சாத்காரம் கொடுக்குற சாவி வந்து சிவன்கிட்ட தான் இருக்குது, வேறு யார்கிட்டையும் கிடையாது. ஆனால் நம்ம நம்பிக்கையோட இறைவன் நினைக்கணும். அதான் இதோட கதை.